சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே, அனைவரையும் ArokiyaVaazhvu YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மலர் மருத்துவம். மலர் மருத்துவம் வந்து கண்டுபிடிச்சது வந்து டாக்டர் எட்வர்ட் பேட்ச்ன்றதை தான் கண்டுபிடிச்சாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மனிதனுடைய மனங்கள் தான் வந்து நிறைய பிரச்சனைக்குரியதாக இருக்குது. வியாதிகளுடைய தீவிரம் சரியானாலும் மனிதனுடைய மனங்கள் வந்து சரிப்படுத்த முடியலன்னு சொல்லி தான் அவர் சொல்கிறாரு. மனதை சரிப்படுத்தினால் வியாதிகளுடைய தீவிரமும் சரியாகும் அப்படின்றதான் அவர் சொல்கிற ஒரு மெயினான ஒரு கூற்று. அந்த வரிசையில் வந்து இந்த மலர் மருத்துவத்தில் வந்து ஒன்றுக்கொன்று எதிர்குணம் கொண்ட மருந்துகள் வரிசையில் வந்து Vervaine அண்ட் Clematis அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு மருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் ஒரு மருந்து இன்னொரு மருந்துக்கு எதிர்த்தன்மையாக இருக்குது அப்படின்னா, ஒரு தன்மையில் ஒரு மருந்து இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு எதிர்த்தன்மையில் இன்னொரு மருந்து இருக்குது. அதுதான் ஒன்றுக்கொன்று நேர் எதிர்குணம் கொண்ட மருந்துகள். இப்போ கிளமட்டிஸ்க்கும் வெர்வைனுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த Clematis சேர்ந்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனவு கற்பனையிலே இருப்பாங்க. Vervaine அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடிய இருப்பாங்க. இவங்க வந்து பகல் கோட்டை கட்டிட்டு இருப்பாங்க, அதாவது கனவுலேயே இருப்பாங்க. இவங்க வந்து அதிகமாக திங்க் பண்ணி வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேருமே ஒரு திங்கிங்கில் தான் இருக்காங்க. இவங்க வந்து நடக்காத ஒன்று நடக்கிற மாதிரி கற்பனை பண்ணுறாங்க. இவங்க கற்பனை பண்ணி அதை செயல்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இதான் ரெண்டுத்துக்குமான வேறுபாடுகள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Clematis கனவு கற்பனையில் இருப்பவர்கள், அதாவது கனவு கற்பனை சுயநிலை இழத்தல் அந்த மாதிரி செயலில் இருப்பாங்க. Vervaine அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பேரார்வம், எல்லாத்துலேயும் ஒரு ஆர்வமாக இருப்பாங்க. அதிகமாக உழைக்கக்கூடியவராக இருப்பாங்க. தான் சக்திக்கு மீறிய செயலையும் செய்யக்கூடியவராக இருப்பாங்க. இப்போ இந்த Vervaine Clematis மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே சிந்தனை பண்ணக்கூடியவங்க தான். ஒருத்தர் வந்து பகல் கோட்டை கட்டிட்டு சிந்தனை பண்ணக்கூடியவர், இன்னொருத்தர் வந்து அயராத சிந்தனை பண்ணி அதை செயல்படுத்திட்டே இருக்கணும்னு நினைப்பவர். ஸோ இதுதான் வந்து ரெண்டுத்துக்குமான வேறுபாடுகள். இப்போ Clematis அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மயக்க நிலை, சுய உணர்வு இழத்தல், மனதில் தேவையற்ற எண்ணங்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து இந்த Clematis மருந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். Vervaine பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான உழைப்பாளி, அதனால் ஏற்படக்கூடிய மன அழுத்தம், இறுக்கம், இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து வெர்வைன்ற மருந்து வந்து நல்ல மருந்தாக இருக்கும். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த Clematis பார்த்தீங்க அப்படின்னா மறதி மன்னர்கள்னு சொல்லுவாங்க. ஆகாயத்தில் வந்து கோட்டை கட்டி வாழ்பவர்களாக இருப்பாங்க. அதுவே இந்த Vervaine பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் ஒரு ஆர்வம் இருக்கும், நிறைய வேலை செய்வாங்க.
அதே மாதிரி வேலையை பற்றின சிந்தனை அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு மன இறுக்கம், மன அழுத்தம் ஏற்படும். இதுதான் வந்து ரெண்டுத்துக்குமான வேறுபாடு. இவர் வந்து நிகழ்காலத்தில் வாழாத, கிளமடிஸ் வந்து நிகழ்காலத்தில் வாழ மாட்டாங்க, அவங்க வந்து கற்பனையிலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவர் வந்து அளவுக்கு மீறி சிந்தனைகள்ல இப்போ என்ன பண்ண போறோம், இப்போ என்ன பண்ண போறோம், இப்போ என்ன பண்ண போறோம்னு சொல்லி இப்படியே சிந்தனை பண்ணக்கூடிய, ரெண்டு பேருமே சிந்தனை பண்ணக்கூடியது தான். இதுதான் வந்து வெர்வைனுக்கும் கிளமடிஸ்க்கும் உள்ள வேறுபாடுகள். அடுத்த வீடியோவில் வந்து இன்னும் ரெண்டு மலர் மருந்துகளை பற்றி கம்பேரிசன்ஸ் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நம்ம சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.